மகாபெரியவாளை சரணம். மார்கழி பன்னிரெண்டாம் நாள் திருவெம்பாவை திருப்பாவை. இருஞ்சுனை ஆடுவோம். அதாவது திருவாசகத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆர்த்த பிறவி துயர்கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நன்று நன்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனி வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தைகள் வார்த்தையும் பேசி வளைச்சிலம்ப வார்கலைகள் ஆர்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோ ரெம்பாவாய். இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே இப்போ என்ன சொன்னார், எனக்கு திருப்பி திருப்பி பிறப்பு வேண்டாம், மோட்சத்துக்கு கொடு அப்படின்ட்டு. நம்ம எல்லாரையும் பற்றி பிணித்த பிறவி துன்பமானது, பிணி தான், பிறவி பிணின்னு தான் சொல்லுவோம். அது ஒரு நோய், பிறவிங்கிறது நோய், கஷ்டத்தை அனுபவிக்கணும் இல்லையா? எவ்வளவுதான் நம்மளை நாமளே சொல்லியிருந்தாலும் ரொம்ப கஷ்டங்கள் வர்றதெல்லாம் வந்து நம்மளை செம்மைப்படுத்த அப்படிலாம் நினச்சிருந்தா கூட அனுபவிக்கிறது அனுபவிச்சு தானே ஆகணும். அதனால் அந்த கஷ்டம்லாம் இருக்கக்கூடாதுன்னா அந்த பிறவி பிணி இருக்கக்கூடாது. பிறவி துன்பமானது அறுபட்டு போகுமாறு நம்ம ஆரவாரித்து ஆடுகின்ற தீர்த்தத்திற்கு எவ்வளோ சந்தோஷமாக அந்த குளத்தில் குளிப்போம். அந்த அதுக்கெல்லாம் உரியவன் யாருன்னா தில்லை சிற்றம்பலத்தான் தான். நன்மை தரும் தில்லை சிற்றம்பலத்திலே, அதாவது சிதம்பரத்தில் அழலோடும் ஆடுகின்ற கூத்தினை உடையவனும் அவன்தான். இந்த வானுலகத்தையும் மண்ணுலகத்தையும் பிற எல்லா உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் திருவிளையாடல் செய்கின்றவனும் அவனே. அவன்தான் எல்லாமே பண்ணுறான். வார்த்தைகளால் அவனை போற்றுவோம். வேற என்ன பண்ண முடியும் நம்மளால்? ஒன்றுமே செய்ய முடியாது. நம்மகிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லையா. அந்த வார்த்தைகள் கூட அவன் கொடுத்தது தான். அதுதான் ஆதிசங்கர பகவத்பாதர் அவ்வளவு அவ்வளவு அழகெல்லாம் அம்பாளோட அழகெல்லாம் சௌந்தர்யலகரியில் சொல்லிட்டு கடைசி பாடலை தொண்ணூறாவது பாடலில் அதில் பல ஸ்ருதியாகவே இருக்காது. அதில் சொல்லியிருப்பார், நான் உன்னை பா நான் உன்னை பாடினேன்னா நான் பாடலை, எல்லாமே நீ கொடுத்தது தானே, அதை எப்படி இருக்குன்னா உன்னை நான் பாடுறது எப்படி இருக்குன்னா அப்படி சொல்லியிருப்பார். நான் பாடுறது எப்படி இருக்குன்னா, சூரியனை பார்த்து சூரியனுக்கு அந்த கடல்லேருந்து அர்க்கியம் விடுறது எப்படி இருக்கோ அந்த மாதிரி அவனுக்கே அவன் கொடுத்ததை அவனுக்கே அர்க்கியம் விடுற மாதிரி, சூரியனுக்கு தீபாராதனை அவன் கொடுத்த தீ ஒளியே அவனுக்கே தீபாராதனை காட்டுற மாதிரிங்கிற மாதிரி நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, எல்லாமே நீ தான் பண்ணுற, அந்த வார்த்தைகளாவது அவனுக்கு போற்றணுமேங்கிறது தான். கை வளைகள் ஒலிக்கவும் நீண்ட ஆடைகள் ஒலித்தலாகிய ஆறாவ ஆரவாரத்தை செய்வோம். கை வளையல் சத்தம் போடணும், கண்ணாடி வளையல் தானே போட்டுருப்பா பெரும்பாலும். பொற்வளையலாக பொ பொன்னாலானதாக இருந்தாலுமே சத்தம் கேட்கும். நீண்ட ஆடைகள் அதில் சல சல சலன்னு சத்தம். ஆரவாரத்தை செய்ய அழகிய கூந்தலுக்கு மேலாக வண்டினம் வைக்கிறதும் அப்படின்னா, கூந்தலுக்கு மேலே வண்டினம் வைக்கிறதுனா தேனோடு கூட எப்படி ஒரு பூ வச்சுட்டு இருக்கணும் வாழலாம். தாமரை மலர்கள் விள விளங்கும் பொய்கையிலே நாங்கள் என்ன பண்ணுவோம், முழுகுவோம். அத்தனை அலங்காரத்தோடையும் நாங்கள் என்ன பண்ணுவோம், தாமரை மலர்கள் இது பண்ணிட்டு இருக்கிற குளத்துல நாங்கள் மூழ்கி குளித்து நம்ம எல்லாம் அடியவனாக உடையவரது பொன் போலும் திருவடிகளை நினைத்தவாறு சிவனோட திருவடி அப்படியே மனசுக்குள்ளே நினச்சவாறு அதை துதிச்சு பெரிய சுனையோட நீரில் நாங்கள் மூழ்கி ஆடுவோம் அப்படின்னு சொல்கிறதா அமைஞ்சிருக்கு இந்த பன்னிரெண்டாவது பாடல். அடுத்தது திருப்பாவையில் பாடல் என்னென்னா, கனைத்திளன் கற்றெருமை கன்று கிறங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தாய் வீழனின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற செற்ற மனத்துக்கினியானை பாடோம் நீ வாய்த்தரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோ ரம்பாவாய். அவ்வளவு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் வந்து செழுமை வளமை அதெல்லாம் எப்படின்னா ஆணிரைகளை பொறுத்து தான். யாருக்கா தான தர்மம்னு கேட்டால் கூட அந்த புராணத்துலலாம் படிக்கிறோம் இல்லையா, அந்த கோல் தூக்கி விட்டெறிஞ்சால் அந்த கோல் போய் எங்கே விழறதோ அது வரைக்கும் இருக்கிற ஆணிரைகள் உனக்கு, அந்த இடம் உனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் தான தர்மங்கள் பண்ணினா அப்படின்னா அந்த ஆணிரைகளுக்கு அவ்வளோ வேல்யூ. அதுக்கு கொடுக்குற பால் அதுதான் செல்வம். பால், தயிர், நெய், வெண்ணெய், நெய் அந்த மாதிரி. அதுக்கு இந்த பாடல் என்ன சொல்லியிருக்குன்னா, பசியால் சுற்றி திரிகிற தங்களோட கன்றுகளை காணாமல் எருமைக்கு பால் கட்டின்ற மாதிரி மடியில் அப்படியே தானாக சொரிய ஆரம்பிச்சிருது. அதுகளை தன்னோட குழந்தைகளை நினச்சதுமே அந்த எருமைக்கு பால் சுரந்துட்டே இருக்கான். அந்த சுரந்து இந்த வீட்டு வாசல்லலாம் அது அலையிறதுக அப்படியே கொட்டி பால் சிந்தி சேராக்கிடுத்தான். வாசல்லாம் மண்ணெல்லாம் சேராயிடுத்தான். பாலை சிந்தியபடியே அங்குமிங்கும் செல்கின்றன. அவை சொரிந்த பால் இல்லத்து வாசல்களை சேராக்குகின்றது. இந்த அளவுக்கு விடாமல் பால் சொரியும் எருமைகளுக்கு சொந்தக்காரனான ஆயனோட தங்கையே, அவ்வளவு அருமையான ஆணிரைகளை வச்சுருக்கிற எருமைகளை வச்சுருக்கிற ஆயன், ஆயர் சிறுமியல் தானே அது. ஆயனோட தங்கையே, கொட்டுகின்ற பனி எங்கள் தலையில் விழருது. எங்கே நிற்கிறோம் நாங்கள்? வீட்டு வெளிவாசலில் நின்று ஒன்று கூப்பிட்டுருக்கோம். அத்தனை கொட்டுற பனி அத்தனை எங்கள் தலையில் விழருது. உன் வீட்டு தலைவாசலில் நிற்கிறோம். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்? அந்த நாராயணன் அந்த சீதையை கவர்ந்த ராவணனை கொல்றதுக்காக அந்த ராமாவதாரம் எடுத்தான் இல்லையா, ராவணனை கொல்றதுக்காகவே அந்த நாராயணனோட பெருமையை பாடுறோம் நாங்கள். நீயோ இன்னும் பேசாமல் என்ன பண்ணுற? பேசாமல் இருக்கவில்லை. எல்லா வீட்லேயும் எல்லாரும் எழுந்ததுக்கு அப்புறமா கூட உனக்கு மட்டும் ஏன் இந்த இவ்வளோ தூக்கம் அப்படின்னு பாடுற மாதிரி அமைஞ்சிருக்கு. நமக்கும் தூக்கம் வேண்டாம். கார்த்தால சீக்கிரம் எழுந்து நாராயணனை பாசுரத்தை படிப்போம், நிச்சயம் நல்லதே நடக்கும். மகாபெரிவாளை சரணம்.